விடுகிறீர்கள். குழந்தைகள் பெற்றெடுக்கும் போது அந்த குழந்தைகளுக்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்று பாபுஜி சொன்னார். அது ஒரு கடமை. சகஜ மார்க்கம் எதையாவது கையாள்கிறது என்றால் அது கடமையைத்தான் கையாள்கிறது. கடமையே வாழ்க்கைக்கான அடிப்படை அணுகுமுறை. நாம் அனைத்தையும் கடமையாக கருதி செய்ய வேண்டும். அந்த விதத்தில் சகஜ மார்க்கம் கடமை மட்டும்தான் உள்ளது, அதை செய், அதன் பலனை எதிர்பார்க்காதே. ஜீவிதம், நடவடிக்கைகள், எண்ணங்கள் போன்ற மற்றவற்றை அளவுகோலாக கொண்டு பலனானது உனக்கு கிடைக்கும் என்ற ஸ்ரீ கிருஷ்ணரது போதனைகளுக்கு மிகவும் ஒத்து போகிறது. ஆகவே இது மிகவும் கண்டிப்பான பயிற்சி முறையாகும். கடந்த கால எண்ணங்கள், செயல்கள் ஆகியவற்றின் விளைவுகளை நான் அனுபவிக்க வேண்டும். மேலும் இந்த வாழ்க்கையில் சம்ஸ்காரங்கள் ஏற்படுத்துவதையும் தவிர்க்க வேண்டும். இது ஒரு இரட்டை அணுகுமுறை. இது ஏதோ நீங்கள் சாலை போட்டுக்கொண்டு போகும்போது உங்கள் பின்னால் இருக்கும் சாலையை அழித்து கொண்டே போவது போன்றது. அவ்வாறு செய்தல் கூடாது. என் பின்னால் இருக்கும் சாலையை நான் சரி செய்து கொண்டு வரும்போது எனக்கு முன்னாலும் நான் சாலையை அமைத்து கொண்டு செல்ல வேண்டும். எனவே கடந்த கால சம்ஸ்காரங்களை அவரால் முடிந்த அளவு அவர் விருப்பப்பட்ட விதத்தில் நீக்குவதற்கு அவரது அருளை நாம் வேண்ட வேண்டும். அவர் தன் புத்திசாலித்தனத்தினாலும் நமக்காக அவர் வைத்திருக்கும் திட்டங்களினாலும் அவற்றை நீக்கும் போது நாம் மேலும் சம்ஸ்காரங்களை சேர்த்து கொள்ளாமல் வாழ வேண்டும். இல்லாவிடில் அது ஒருபோதும் முடிவடையாத ஒரு செயல்முறை ஆகிவிடும். சகஜ மார்க்கத்தை பொறுத்தவரை கடவுளுக்கு மனம் இல்லை என்று பாபுஜி சொல்லியிருக்கிறார். அவருக்கு மனம் இல்லாததால் அவரால் மதிப்பீடு செய்ய முடியாது, அவரால் சிந்திக்க முடியாது. அவர் இருக்கிறார் என்று அவர் இருக்கிறார் என்று மட்டுமே நம்மால் சொல்ல முடியும். அவர் இருக்கிறார், அவ்வளவுதான். அவர் இருக்கிறார் என்ற என்று கூறி அதனுடன் அவர் உயர்ந்தவர், அவர் பெரியவர், அவர் கருணை மிகுந்தவர், அவர் அனைத்தையும் அளிப்பவர், அவர் மன்னிப்பவர் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை சேர்த்தோமேயானால் நாம் மதத்திற்கு இறங்கி விடுகிறோம். ஆன்மீகத்தில் கடவுள் முழுமையானவர். அவருக்கு உருவமில்லை, பெயரில்லை, குணங்கள் இல்லை, மிக முக்கியமாக மனம் இல்லை. என் குருவாகிய பாபுஜி மகராஜ் அவர்களுக்கு அவருக்கு மனம் இருந்திருந்தால் அவருக்கு நான் தான் கடவுள், மற்ற படைப்புகள் அனைத்தும் கடவுள் அல்ல என்ற உணர்வு இருந்திருக்கும் என்று கூறினார். உடனேயே அங்கு இரட்டைத்தன்மை வந்துவிடுகிறது. நான் இவ்வாறாக இருக்கிறேன், அவர்கள் இல்லை என்றவுடனேயே அத்துடன் அனைத்தும் முடிந்து விடுகிறது. ஆகவே நான் தான் தான் கடவுள் என்பதை கடவுளால் உணர முடியாது. மேலும் நாம் அனைவரும் இங்கு அவர் முன் ஆதாயங்களுக்காக, மன்னிப்பிற்காக, உதவிக்காக, அன்பிற்காக இறைஞ்சுகிறோம் என்பதையும் அவரால் உணர முடியாது. அதனால்தான் மனமும் இதயமும் கொண்ட குரு வருகிறார், வாருங்கள் என்று அழைக்கின்றார். குருவிற்கான அவசியம்தான் என்ன என்று நான் அடிக்கடி வியந்ததுண்டு. பாபுஜி மகாராஜுடன் அடிக்கடி விவாதித்திருக்கிறேன். உலகெங்கிலும் அது எந்த மதமாக இருந்தாலும், எந்த கலாச்சாரமாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும் ஆன்மீகம் என்று வரும்போது குரு, ஆசிரியர், மாஸ்டர் என்ற கருத்திற்கு இயல்பாகவே எதிர்ப்பிருக்கின்றது. கராத்தே, சரித்திரம், கணிப்பொறி, விஞ்ஞானம், மருத்துவம் போன்றவற்றிற்கு ஆசிரியர்கள் இருப்பதை அவர்கள் பொருட்படுத்துவது இல்லை. வழிபாட்டு தலங்கள் அனைத்திலும் மத குருமார்கள் இருப்பதை அவர்கள் பெரிதாக எண்ணுவதில்லை. ஆனால் குரு என்று நீங்கள் சொன்ன அக்கணமே அவர்கள் குரு எதற்கு, கடவுளிடம் எனக்கு நேரடி தொடர்பு உண்டு என்கிறார்கள். உங்களால் கடவுளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடிந்தால் அது நல்லதே என்ற பாபுஜியின் கூற்று ஒன்று உள்ளது. அதற்கான சாத்திய கூற்றை அவர் மறுத்ததில்லை. ஆனால் தானாகவே நேரடியாக தொடர்பு கொள்வதற்கான திறன் ஒரு மனிதனிடம் இருக்கிறதா என்றுதான் அவர் கேள்வி எழுப்புகிறார். இரண்டாவதாக, இங்கிருக்கும் குருமார்கள் தீர்க்க தரிசிகள் போன்றவர்கள் மனிதர்களை வழி நடத்துவதற்காக அனுப்பப்படுகிறார்கள். தங்கள் கடந்த கால வாழ்க்கையில் தயார் ஆகியவர்களையும் அல்லது கடவுளால் தயார் செய்யப்படுபவர்களையும் அல்லது இந்த வாழ்க்கையில் தாங்கள் தயார் செய்யப்படுவதற்கு முன்பிருப்பவர்களையும் அவர்கள் வழி நடத்துகிறார்கள். உதாரணத்திற்கு, மனித குலத்திற்கு உதவுவதற்காக நம் பிரசப்தர்கள் பலர் தாங்களாகவே இவ்வாழ்க்கையில் முன்வருவது போன்றது இது என்கிறார் அவர். இந்த வேலையை செய்வதற்கு தங்களை தயார் செய்ய இயலும். அவர்கள் தங்கள் மனதிலிருந்து அனைத்து விதமான குற்றங்குறைகள், முன்கணிப்புகள், பாரபட்சம் போன்றவற்றை அகற்றிவிட்டால் சகஜ மார்க்கத்தில் மாஸ்டரைப் போலவே அவர்களும் வேலை செய்ய முடியும் என்று பாபுஜி கூறினார். அவர்களால் ஒரு மனிதனை மனிதனாக மட்டுமே பார்க்க முடிந்து அந்த ஒருவருக்கு உதவி தேவைப்படுவதையும் அவர் மீது வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதையும் சுத்திகரிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதையும் அவர்களால் பார்க்க முடிந்தால், ஜுகுப்சா என்று வடமொழியில் சொல்வது போல் உணர்ச்சிகளில் எவ்வித அருவருப்பும் இன்றி மதிப்பிடும் மனப்பான்மையும் இன்றி இருக்க முடியும் போது அந்த பிரசப்தர் மாஸ்டரது வேலையில் அவருக்கு உதவி புரிவதற்கு பயன்படும் ஒரு பிரசப்தராய் இருப்பார். இல்லாவிடில் பிரசப்தர்கள் பலர் இருக்கிறார்கள், அவர்கள் எண்ணிக்கையில் அதிகரித்து வருகிறது. பாபுஜி சொல்வது போல் அவர்கள் ஏதாவது கொஞ்சம் செய்கிறார்கள், அதற்காக நான் நன்றியுடையவனாய் இருக்கிறேன்.